இந்த வீடியோவில் பார்த்தோன்னா நம்ம காலில் இருக்க காஃப் மசில்ஸுக்கு ஒர்க் அவுட் கொடுக்கறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளோட லெக் மசில்ஸுக்கு நம்ம ஒர்க் அவுட் கொடுக்கறதுனால முக்கியமாக இன்ஜுரி ப்ரிவென்ஷன். ஸோ உங்கள் காலில் நிறைய பேருக்கு பார்த்தோன்னா சுளுக்கு, தசைப்பிடிப்பு, இது மாதிரியான வீக்கம் ஏற்படும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கிறவங்க பார்த்தோன்னா வந்து லெக் கண்டினியூஸாக வந்து காஃப் மசில்ஸுக்கு ஒர்க் அவுட் கொடுக்கறதுனால அவங்க இன்ஜுரியிலேருந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரிசர்ச்சில் வந்து சொல்கிறாங்க. முக்கியமாக இம்ப்ரூவ் the balance. So உங்கள் பாடி நல்லா பேலன்ஸாக இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். உங்களோட காலை நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வச்சுருக்கீங்க அப்படின்றத பொறுத்து தான் உங்கள் டோட்டல் பாடியுமே வந்து ஸ்டெபிலிட்டி பேலன்ஸாக இருக்கும். அதனால் உங்கள் காஃப் மசிலை நல்லா பில்டு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தோன்னா இம்ப்ரூவ் the balance. So உங்கள் பாடி வந்து நல்லா பேலன்ஸாக இருக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். முக்கியமாக ஆங்கிள் ஸ்டெபிலிட்டி. ஸோ உங்கள் பாடி நல்லா பில்டு பண்ணுறதுக்கு, உங்கள் பாடியை நல்லா ஸ்டெபிலிட்டியாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு, உங்களோட ஆங்கிள் ஸ்டெபிலிட்டியை நல்லா கொண்டு வரதுக்கும் உதவியாக இருக்கும். உங்களோட ஸ்குவாட் மசில்ஸ், உங்களோட லெக் மசில்ஸை நல்லா பில்டு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் பாடியும் ஸ்டெபிலிட்டியாக இருக்கும், உங்களோட ஆங்கிளும் ரொம்ப ஸ்டெபிலிட்டியாக இருக்கும்னு சொல்லி ரிசர்ச்சில் வந்து சொல்கிறாங்க. முக்கியமாக இம்ப்ரூவ் the posture. So உங்கள் பாடி நிறைய பேருக்கு பாடி வந்து கூணு விழுந்து இருக்கும். சில பேர் பார்த்தோன்னா ரொம்பவே குனிஞ்சு நடப்பாங்க, சில பேர் ரொம்ப நிமிர்ந்து நடப்பாங்க. அப்படிலாம் இல்லாமல் நீங்கள் கண்டினியூஸாக இந்த காஃப் மசில்ஸுக்கும் உங்களோட லெக் மசில்ஸுக்கும் ஒர்க் அவுட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட போஸ்டரை நல்லா மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிளட் சர்க்குலேஷன். ஸோ இந்த காஃப் ரைஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு டோட்டல் பாடியுமே நல்லா பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகுறதுக்கு நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். அதனால் உங்கள் பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் பண்ணும், உங்கள் பிளட் சர்க்குலேஷனை நல்லா ஃப்ளோவாக வச்சுக்கணும், மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா இந்த காஃப் ரைஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள். ஸோ இந்த காஃப் ரைஸ் பார்த்தோன்னா வந்து என்னென்ன காஃப் ரைஸுக்கு ஒர்க் அவுட் கொடுக்கலாம், காஃப் ரைஸுன்றது ஒரு தனி ஒர்க் அவுட் தான். அந்த காஃப் ரைஸ் அது மட்டும் இல்லாமல் வேறு என்னென்ன ஒர்க் அவுட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃப் மசில்ஸுக்கான தனியாக ஒர்க் அவுட் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த லிங்க் வந்து கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் அந்த லிங்க்கை வந்து பாருங்கள். அந்த காஃப் ரைஸ் வீடியோஸ்லாம் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு காஃப் மசில்ஸுக்கு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கான முக்கியமான பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா boost the running efficiency. So உங்கள் ரன்னிங் எஃபிஷியன்சியை நல்லா பூஸ்ட் பண்ணுறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். முக்கியமாக அத்லெட்டுக்கெலாம் ரொம்ப உதவியாக இருக்கும்னு சொல்லி ரிசர்ச்சில் வந்து சொல்கிறாங்க. Enhance the athletic performance. So உங்களோட அத்லெட்டிக் பெர்ஃபார்மன்ஸை நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா அத்லெட்டுக்கு பார்த்தீங்கன்னா லெக்கு தான் ரொம்ப முக்கியம். ஸோ லெக்லேயும் முக்கியமாக அவங்களோட டோஸ்லாம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ எந்த அளவுக்கு அவங்க டோஸை ஸ்ட்ராங்காக வச்சுருக்காங்க அப்படின்றத பொறுத்து தான் அவங்களோட வின்னிங் ப்ரெடிக்ஷன் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதனால் அவங்களோட வின்னிங் ப்ரெடிக்ஷன் வந்து அதிகமாக இருக்கணும் அப்படின்னா அவங்களோட லெக் மசில்ஸை நல்லாவே நீ வந்து பில்டு பண்ணியிருக்கணும். அதனால் அத்லெட்டுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்னு சொல்லி ரிசர்ச்சில் வந்து சொல்கிறாங்க. Increase the joint stability. So உங்களோட காலில் இருக்க ஜாயிண்ட்டை நல்லா ஸ்டெபிலிட்டியாக மெயின்டைன் பண்ணுறதுக்கும் உதவியாக இருக்கும். முக்கியமாக ஆங்கிள் மொபிலிட்டிக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முன்னாடி பார்த்தது ஆங்கிள் ஸ்டெபிலிட்டிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொன்னேன். இப்போ பார்க்குறது enhance the ankle mobility. So அதுவும் ரொம்ப உதவியாக இருக்கும். முக்கியமாக helps to lose weight. So இந்த காஃப் ரைஸ் காஃப் மசில்ஸுக்கு ஒர்க் அவுட் நீங்கள் பண்ணுறதுனால, கண்டினியூஸாக பண்ணுறதுனால உங்களுக்கு கெட்ட ஃபேட்ஸ்லாம் வெளியே வந்துடும்னு சொல்கிறாங்க. முக்கியமாக increase the strength and flexibility. உங்கள் பாடி ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறதுக்கும் ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்கிறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். முக்கியமாக strengthen your calf muscles. So calf மசில்ஸுக்கும் தனியாக நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த காஃப் மசில் மட்டும் நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கும் ரொம்ப சான்ஸ் அதிகமாக இருக்குது. அதனால் மறக்காமல் காஃப் ஒர்க் அவுட் வந்து பண்ணணும் அப்படின்னா என்னென்ன ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சில பேருக்கு தெரியாது. அவங்களாம் பார்த்தோன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் அந்த லிங்க்கு கமெண்ட் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி அந்த ஒர்க் அவுட்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி அப்படின்னா உங்கள் காஃப் மசிலை நல்லா பில்டு பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். மறக்காமல் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ பெனிஃபிட்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். அந்த பெனிஃபிட்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த காஃப் ஒர்க் அவுட் கண்டிப்பாக பண்ணுங்கள். மார்னிங்கும் பண்ணலாம், ஈவினிங்கும் பண்ணலாம். எந்த ஏஜில் இருக்கிறவங்க அப்படிலாம் கிடையாது, எல்லா ஏஜில் இருக்கிறவங்களும் பண்ணலாம். அந்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். இதை பண்ணுறதுக்கு என்ன ப்ரோ டயட் எடுக்கணும்? டயட்லாம் தனியாலாம் டயட் இல்லை. ஸோ நல்ல protein foods, carbohydrate food, good fat உள்ள ஃபுட்லாம் எடுத்துக்கோங்க. முக்கியமாக ஸ்குவாட் ஒர்க் அவுட், அதாவது லெக் ஒர்க் அவுட் பண்ணும்போது இந்த காஃப் மசிலுக்கும் சேர்ந்து நீ வந்து ஒர்க் அவுட் வந்து கொடுத்துடலாம். Bye guys.